முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய்! செப்பமுடையாய் திறலுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய்! செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய்! உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முப்பத்து முக்கோடி தேவர்கள், அவர்களுக்கு துன்பங்கள் வரும்பொழுது அவர்கள் அழைக்கும் முன்னாலேயே சென்று அவருடைய கப்பம் நடுக்கம் கப்பங்களை தவிர்த்து நடுக்கங்களை நீக்கி தனது மிடுக்கால் காப்பாற்றும் எம்பெருமானே துயிலெழாய். செப்பமுடையாய் அண்டினரை காப்பாற்றக்கூடிய குணமுடையவரே, திறமையுடையவரே, செற்றார்க்கு எதிரிகளுக்கு மனத்தில் நடுக்கமும் வெப்பமும் கொடுக்கும் விமலா விமலா மலங்களின் வாசனை இல்லாத ஸ்ரீகிருஷ்ணரே துயிலெழுங்கள் துயிலெழாய். செப்பன்ன மென்மலி செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே. மென்மையான மார்பத்தை உடைய சிறிய இடையையும் உடைய அழகான நப்பின்னையுடைய செல்வமே ஸ்ரீகிருஷ்ணா துயிலெழாய். அம்மா நப்பின்னையே, அந்த கிருஷ்ணருக்கு லேசாக வீசு உக்கமும் தட்டொளியும் கண்ணாடியை காட்டு, அவரை சுமூகமாக எழுப்பு, எழுப்பி எங்களோடு இந்த நீராட்டத்திற்கு பாவை நோம்பில் சென்று நீராடுவதற்கு அனுப்பி வைப்பாய் தாயே என்று அழைக்கிறார்கள் கோபியர்கள்.